என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம் ஜெப வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக உள்ளதா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்துவை சில காலம் கவனித்த பிறகுதான் அவருடைய வெற்றிகரமான ஊழியத்தின் ரகசியம் பிதாவுடனான தொடர்புதான் என்பதை சீஷர்கள் உணர்ந்து கொண்டனர். எனவே லூக்கா பதினோராம் அதிகாரத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்பிக்குமாறு அவர்கள் அவரை கேட்டுக்கொள்வதை நாம் காண்கிறோம். ஜெபம் குறித்த அவரது பிரசங்கம் ஒன்றில் ஒரு பரிசேயனை குறித்தும் ஆயக்காரனை பற்றியும் பேசுகிறார். பரிசேயன் தான் ஒரு நல்ல மனிதன் என்று நினைத்தான். ஜெபத்தில் அவன் தன்னை மேன்மையாக உணர்ந்தான். பொது இடங்களில் மற்றவர்களால் பார்க்கப்படுவதை அவன் விரும்பினான். ஏனெனில் அது அவனுக்கு திருப்தியை அளித்தது. விபச்சாரிகள், அநீதியான மனிதர்கள் மற்றும் மிரட்டி பணம் பறிக்கும் ஆயக்காரனுடன் தன்னை ஒப்பிடுவதன் மூலம் தான் பரிசுத்தவான் என்று நினைத்தான். மற்றவர்களை ஈர்ப்பதே அவனது முக்கிய குறிக்கோளாக இருந்தது. அவன் ஒரு மாயக்காரனாக திரும்பி போனான். அவனது பார்வையாளர்கள் மக்கள்தான், ஆண்டவர் அல்ல. அவன் வாரத்துக்கு இரண்டு முறை உபவாசித்தான். மறுபுறம் பாவமுள்ள வரி வசூலிக்கும் ஆயக்காரனோ உடைந்த மற்றும் சோர்வுற்ற இருதயத்துடன் கர்த்தரிடம் ஜெபித்தான். லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினாலாவது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். ஒரு பரிசுத்த தேவனை ஆராதிப்பதும் பரிசுத்த ஆவியின் ஏவுதலினால் அவரிடம் விண்ணப்பங்களை ஏறெடுப்பதுமே தேவனை ஆராதிக்க வருபவர்களின் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இது தேவனிடம் உதவி கேட்பதாக இருக்க வேண்டுமே அல்லாமல் நம்மை சுற்றியுள்ளவர்களை ஈர்ப்பதற்காக ஒருபோதும் செய்யக்கூடாது. தேவனுடைய சித்தத்தோடு ஒத்து போகும் விண்ணப்பங்களை ஏறெடுப்பதே ஜெபம் செய்யும் நபரின் உன்னதமான நோக்கமாக இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் அறிந்து ஜெபிக்கும் விண்ணப்பங்களுக்கு அவர் பதிலளிப்பார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். நாம் ஜெபிக்கும் ஜெபம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கின்ற நம் பிதாவுக்கே காணப்படும்படியாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற நம் பிதா நமக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அவரை தேடுவதன் மூலமோ அல்லது அவரிடம் கேட்பதன் மூலமோ நாம் தேவனுடைய குடும்பத்தில் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கிறோம். எனவே உங்களிடம் இரண்டு கேள்விகளை கேட்டு முடிக்கிறேன். நீங்கள் தேவனின் குடும்பத்தை சேர்ந்தவரா? நீங்கள் தினமும் ஜெபம் செய்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். நாளை சந்திப்போம். ஆமேன்.